கடந்த காலம் காணாமல் போனது எதிர்காலம் எதிர்பார்ப்பில் இருக்கிறது நிகழ்காலம் நிஜமாய் நிற்கிறது புன்னகை பூத்து புத்துணர்வோடு நடந்து வா புதிய பாதை காத்திருக்கிறது பூங்குத்துக்களோடு என்ற சிந்தனையோடு தமிழ் தென்றல் பார்வையாளர்களுக்கு இனிய வணக்கம் இன்று நாம் காண இருக்கும் காணொளி ஆர் சூடாமணி அவர்களின் சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் சென்னையில் ஆர் சூடாமணி அவர்கள் பிறந்தார் இவரின் தாயார் பெயர் கனகவள்ளி இவருக்கு இரு சகோதரிகள் மற்றும் ஒரு சகோதரர் பிரபல எழுத்தாளர் பார்த்தசாரதி இவரது சகோதரி ஆவார் இன்னொரு சகோதரி பத்மாசனி சிறந்த மொழிபெயர்ப்பாளர் சூடாமணி அவர்கள் இளம் வயதிலேயே பெரியமை நோயால் தாக்கப்பட்டு வளர்ச்சி குன்றியவர் இவர் முதலாவதாக எழுதிய சிறுகதை காவேரி என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவந்தது இவர் பெற்ற விருதுகள் கலைமகள் வெள்ளி விழா விருது இலக்கிய சிந்தனை ஆண்டு விருது ஆனந்த நடத்திய நாடகப் போட்டியில் இருவர் கன்றனர் என்ற நாடகத்துக்காக இரண்டாம் பரிசு ஆர் சூடாமணி அந்நியர்கள் சிறுகதை வாங்க கதைக்குள் போகலாம் நான் உங்கள் திவ்யா ராசிபுரம் வா வா என்பதற்கு மேல் எதுவும் சொல்ல முடியவில்லை மகிழ்ச்சி வாயை அடைத்து மூச்சு திணற வைத்தது பார்வையும் சிரிப்புமே பேசின ஹலோ சவி என்ன அண்ட் சர்ப்ரைஸ் நீ ஸ்டேஷனுக்கு வருவேன்னு நான் எதிர்பார்க்கல என்று முகமலர்ச்சியுடன் கூறியவரே சௌமியா அவளிடம் விரைந்து வந்தாள் எவ்வளோ வருஷம் ஆச்சடி நாம் சந்திச்சு என்ன நீ ஸ்டேஷனில் எதிர்பார்க்கலேன்னு உன்னை மன்னிக்க முடியாது என்றாள் சவிதா சௌமியா சிரித்தாள் அப்பாடா இப்படி பேசினால்தான் எனக்கு வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது ரெண்டு நிமிஷங்கள் வரையில் மௌன முகமாய் சகோதரிகள் எதிரெதிரே நின்றார்கள் பேச்சுக்கு அவசியமற்றமா அர்த்தமயமான இதயமயமான நிமிஷங்கள் ஜாமான்களுடன் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வெளிவந்து டாக்ஸியில் ஏறி கஸ்தூரிபா நகர் வந்து சேரும் வரை பரஸ்பரம் எப்படி இருக்கே உங்க ஆத்துக்காரர் குழந்தைகளுக்கெல்லாம் சௌக்கியமா என்பதற்கு மேல் உரையாடவே இல்லை டாக்ஸியில் அவ்வளவு இடம் இருந்தபோது தம்மை அரும அறியாமல் நெருக்கமாய் ஒட்டி உட்கார்ந்த செயல் ஒன்றை எல்லாமாய் பொழிந்தது சவிதாவின் கணவர் மைத்துனியை வரவேற்று குசலம் விசாரித்த பின் நீ வர்றது நிச்சயமானதிலிருந்தே உன் அக்காவுக்கு தரையிலே கால் நிற்கலே என்று சிரித்தார் சௌமியாவின் பார்வை சகோதரியிடம் சென்றது மீண்டும் மௌனத்தில் ஒரு பாலம் புன்னகையில் மின்னும் ஆந்தரிகம் இத்தனை வருஷம் ஆனா தோணல செவி தலை கொஞ்சம் நரைக்க ஆரம்பிச்சிருக்கு வேறு எதுவும் வித்தியாசமில்லை என்றாள் நரை சவிதா லேசாய் சிரித்து கொண்டாள் காலம் செய்யக்கூடியதெல்லாம் அவ்வளவுதான் பாவம் வருஷங்கள் என்று சொல்வது போல் இருந்தது அந்த சிரிப்பு பிரிந்திருந்த காலமெல்லாம் இந்த சந்திப்பில் ரத்தாகிவிட்டது பரஸ்பரம் பாசமுள்ளவர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு பின் ஒன்று சேர்ந்தாலும் எவ்வளவு எளிதாய் தொடர்ச்சியை மேற்கொண்டு விட முடிகிறது சௌமியா சொன்னது போல் இத்தனை வருஷங்கள் ஆனதாகவே தெரியவில்லை மனதளவில் அவர்களுள் வித்தியாசம் எது எனவே பதினோரு ஆண்டுகள் இடைவெளி காண கனப்போதில் தூர்ந்து விட்டது பிரிவே இல்லாமல் எப்போதும் இப்படியே தாங்கள் இருவரும் ஒன்றாய் வாழ்ந்து கொண்டிருந்தது போலவே தோன்றியது விதவை தாய் இறந்தபோதுதான் அவர்கள் கடைசியாக சந்தித்தார்கள் அந்த சூழ்நிலையே வேறு வெவ்வேறு இடங்களிலிருந்து பறந்து வந்து ஒன்று சேர்ந்ததெல்லாம் ஒரு துக்கத்தில் பங்கு கொள்ள அப்போது நிலவிய நெருக்கமும் ஒருமையும் அந்த துக்கத்தின் அம்சங்கள் பேச்செல்லாம் அம்மாவும் அவள் இறுதியின் விவரங்களும் தான் காரியங்கள் முடிந்தபின் பின் அவர் அவர்களின் இடத்துக்கு திரும்பிவிட்டார்கள் அதன் பின் இப்போதுதான் உண்மையான நெருக்கம் சிறிது காலமாக ஒருவித ரத்த சோகையால் பலவீனமுற்றிருந்த சௌமியாவை அவள் கணவர் சவிதா குடும்பத்தினரின் அழைப்பின் பேரில் தாமும் குழந்தைகளும் வீட்டை கவனித்துக் சொல்லிவிட்டு ஒரு மாறுதலுக்காக அவளுடைய அக்காவிடம் பம்பாயிலிருந்து அனுப்பி வைத்தார் இப்போது சென்ற காலத்தை சகோதரியர் இருவருமாய் மீண்டும் பிடித்து கொண்டு வந்துவிட்டார் போல் இருந்தது முதல் நாளின் மௌனத்துக்கு பிறகு ஆந்திரிகம் தோழமையும் பேச்சில் உடைப்பிடித்து கொண்டன அக்காவுக்கும் தங்கைக்கும் பேசி மாறாது போலிருக்கே என்று சவிதாவின் கணவர் பரிஹசிப்பார் அவள் மக்கள் கிண்டலாய் சிரிப்பார்கள் அது ஒன்றுமே சவிதாவுக்கு உரைக்கவில்லை பேச்சு என்றால் அதில் தொடர்ச்சி கிடையாது அல்லது அத்தொடர்ச்சி தனி வகைப்பட்டது ஒரு நாள் பேசியிருந்த விஷயத்தை பற்றி அடுத்த நாளோ மூன்றாம் நாளோ வேறொரு சந்தர்ப்பத்தினிடையே திடீரென்று அதுக்காகத்தான் நான் சொல்றேன் என்று தொடரும்போது இலைகள் இயல்பாய் கலந்து கொள்ளும் அவர்களுக்கு தொடர்ச்சி விளங்கிடும் மேலே தெரியும் சிறு பகுதியை விட பன்மடங்கு பெரிய அளவு நீரின் கீழே மறைந்திருக்கும் பனிப்பாறை போல் இருந்தது உடன்பிறப்பின் பந்தம் வெளியே தலை சிறு தெரிப்புகளுக்கு ஆதாரமாய் அடியில் பிரம்மாண்டமான புரிந்து கொள்ளல் மற்றவர்களுக்கு உரைப்பு சமையலரை பரிமாறிவிட்டு தானும் தங்கையும் மட்டும் காரமில்லாத சாம்பாரை உட்கொள்ளும் போது அந்த ஒத்த ருசி இன்னும் ஆழ்ந்த ஒற்றுமைகளின் சிறு அடையாளமாய் தோன்றியது அவ்விருவருக்கும் காஃபியில் ஒரே அளவு இனிப்பு வேண்டும் இருவருக்கும் அகலக்கரை போட்ட புடவை தான் பிடிக்கும் மாலை உலாவளை விட விடியற்காலையில் நடந்துவிட்டு வருவதில் தான் இருவருக்கும் அதையே இஷ்டம் உறக்கத்தின் இர இரவு இரண்டு மணிக்கு சிறு நேரம் கண் விழித்து நீர் அறிந்துவிட்டு மறுபடி தூங்க போகும் வழக்கம் இருவருக்கும் பொது இப்படி எத்தனையோ ஒரே வேரில் பிறந்த சின்ன சின்ன இணக்கங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இனிமை சவிதா நாற்பது வயதாக போகிறது சௌமியா அவளை விட மூன்றை வயது இளையவள் ஆனால் அந்த இனிமைக்கு சிரஞ்சீவி யௌவனம் ஏனென்றால் அவள்கள் இருவரும் ஒன்று வைத்தியமும் நடந்தது ஒரு கடமையைப் போல சவிதா சகோதரியை உற்று பார்த்தாள் உனக்கு ரத்தம் கொஞ்சம் ஊறி இருக்குன்னு நினைக்கிறேன் முகம் அத்தனை வெளியினா போல இல்லே உன் கைபாகம்தான் இல்லைனா பம்பாயில் பார்க்காத வைத்தியமா என்று சௌமியா சிரித்தாள் தயிரில் ஊற வைத்து சர்க்கரை சேர்த்த வற்றலை ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்டவாறு இருவரும் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள் அந்த டிஃபன் அவர்கள் பிறந்தகத்தில் பழக்கம் இங்கே யாருக்கும் இது பிடிக்கிறதில்லை இப்போது இப்போதுதான் எனக்கு ஜோடியாய் சாப்பிட நீ வந்திருக்கே என்று கூறி மகிழ்ச்சியுடன் தயாரித்திருந்தாள் சவிதா மாலை நாலரை மணி இருக்கும் சவிதாவின் மூத்த மகன் பத்தொன்பது வயதான ராஜு எம்எஸ்சி முதலாம் ஆண்டு மாணவன் கல்லூரியிலிருந்து திரும்பி வந்தான் அம்மா நாளைக்கு எங்கள் காலேஜில் எம்எஸ்சி முடிச்சுட்டு போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பிரேக்கப் பார்ட்டி நடக்குது நான் நாளைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வர மாட்டேன் ராத்திரி தங்கிவிட்டு அடுத்த நாள் தான் வருவேன் என்றான் சரி என்றால் சவிதா சௌமியா அவனை ஏறிட்டு பார்த்தாள் நீ முதல் வருஷம் ஸ்டூடெண்ட் தானே ராஜு ஓவர் நைட் இருந்து தான் ஆகணுமா ஆகணும்னு ஒன்றும் சித்தி ஆனால் எனக்கு ஆசையாக இருக்குது என் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பேர் இருக்க போகிறா அவன் அங்கிருந்து சென்ற பின் சௌமியா இதையெல்லாம் அத்தி பேர் அனுமதிக்கிறாரா சவி என்றாள் ஆமாம் நீயும் வேணாம்னு சொல்கிறதில்ல எதுக்கு சொல்லணும் இப்படியெல்லாம் வீட்டை விட்டு வெளியே தங்க ஆரம்பிச்சு தான் இந்த நாள் பசங்க எல்லா வழக்கங்களையும் கற்றுக்கிறா இல்லையா சுருட்டு கஞ்சா குடி அப்புறம் கோயட் வேறு நான் இப்போ ராஜுவை எதுவும் பர்சனலாக சொல்லலே புரிகிறது சௌமி ஆனால் காலம் மாறுறதை நாம் தடுத்து நிறுத்திட முடியுமா குழந்தைகளை நாம் தடுத்து காப்பாற்றலாமே உலகம்னா இப்படி தான் இருக்குன்னு தெரிஞ்சுன்னு தான் இந்த நாள் பசங்க வாழ்ந்தாகணும் அதுக்கு மேலே ஒழுங்காகவோ ஒழுக்கங்கிட்டோ நடந்துக்கிறது அவா கையில் இருக்கு பெரியவாளோட கண்ட்ரோலே அவசியம் இல்லைங்கிறையா கண்ட்ரோல் பண்ணினா இன்னும் பிச்சுண்டு கிளம்பும் அவ்வளவுதான் குழந்தைகளுக்கு உதவி தேவை அப்பா அம்மா வேற எதுக்கு தான் இருக்கா தங்களுடைய அன்பு என்னைக்கும் அவாளுக்காக திறந்தே இருக்கும்னு குழந்தைகளுக்கு காட்டத்தான் வேறு எப்படி உதவ முடியும் சிறிது நேரம் இருவரும் பேசவில்லை ஒரே சீராய் போய்க் கொண்டிருந்த ஒன்றில் சிறு இடல் உணர்வா சௌமியா தன் டிஃபன் தட்டை மேஜை மேல் வைத்தாள் வற்றல் இன்னும் மீதம் இருந்தது சவிதா கன நேரம் அமைதி இழந்தாள் பிறகு கையை நீட்டி தங்கையின் கையை மெல்ல பற்றி அமுக்கினாள் இதை பற்றி கவலப்படாதே சௌமி அடுப்பட்டுக்காமல் யாரும் வளர முடியாது குழந்தைகளை பொத்தி பொத்தி வச்சுக்க முடியுமா முதல்லே அவை அதை ஏத்துப்பாளா சொல்லு போகட்டும் புதுசாக ஒரு ஹிந்தி படம் வந்திருக்கே போகலாமா நீ அதை ஏற்கனவே பம்பாயில் பார்த்துட்டியா இன்னும் பார்க்கல போகலாம் புதிய திரைப்படத்தை பார்த்து விட்டு வந்த அன்று சகோதரிகள் வெகு நேரம் அதை பற்றி விவாதித்திருந்தார்கள் சௌமியாவுக்கு படம் பிடிக்கவில்லை இப்படி பச்சையாக எடுத்தால்தான் நல்ல படம் அர்த்தமா இப்போதெல்லாம் சினிமா இலக்கியம் எல்லாத்துலேயும் இந்த பச்சைத்தனம் ரொம்ப அதிகமாகி அசிங்கமாயிண்டு வருது உனக்கு அப்படி தோணலை என்றால் நாம் அசிங்கத்தை விட்டுட்டு அதிலெல்லாம் இருக்கக்கூடிய கதை கலை முதலான நல்ல அம்சங்களை மட்டும் எடுத்துட்டு ரசிப்போம் முதல்லே விஷயத்தை கொட்டுவானேன் அப்புறம் அதில் நல்லது எங்கேன்னு தேடின்பானேன் தும்ப விட்டுட்டு வாழப்பிடுகிற சமாச்சாரம்தான் அன்று இரவு சௌமியா தன் பெட்டியிலிருந்து இரண்டு ஆங்கில சஞ்சிகைகளை எடுத்து குறிப்பிட்ட பக்கங்களில் திருப்பி சகோதரிடம் கொடுத்தாள் சவிதாவின் கண்கள் விரிந்தின அட உன் பேர் போட்டிருக்கே கதையா நீ கதை கூட எழுதுறியா எப்பல இருந்து எனக்கு சொல்லவே இல்லையே வெக்கமா இருந்தது மெல்ல சொல்லிட்டு தான் எடுத்துட்டு வந்தேன் இப்போ ஒரு வருஷமாதான் எப்போ வாணும் சும்மா ஆசைக்கு படிச்சுப்பாரு படித்ததும் சவிதாவுக்கு உற்சாகம் தாங்கவில்லை ரொம்ப அருமையா எழுதியிருக்கே சௌமியா நீ காலேஜ்ல இங்கிலீஷ்லேயே மெடலிஸ்ட்னு ஒவ்வொரு வரையும் சொல்றது அற்புதமான நடை நடை கெடுக்கட்டும் விஷயம் எப்படி சவிதா ஒரு கணம் தயங்கினாள் பிறகு நல்ல கதை தான் ஆனா நவீன வேரி ஸ்டைலில் மாதிரி இருக்கு டேல்ஸ் மாதிரி இருக்கு என்றால் நம்மை சுற்றி எங்கே பார்த்தாலும் ஆபாசமும் பயங்கரமும் இருக்கிறதுனால எழுத்திலேயாவது நல்லதையும் தூய்மையும் காட்டணுங்கிறது என் லட்சியம் இருவரும் மௌனம் ஆனார்கள் அந்த மௌனம் சவிதாவின் நெஞ்சில் உருத்தியது மறுநாள் அதிகாலை ஐந்து மணிக்கு வழக்கம்போல் தங்கையுடன் அடையாறு பாலம் வரை நடந்து உலாவிட்டு வந்த பிறகுதான் அந்த உருத்தல் மறைந்தது அப்பாடா எல்லாம் முன்பு போல ஆகிவிட்டது ஒன்பது மணிக்கு நூலகத்திலிருந்து சேவகன் புதிய வாராந்தர புத்தகங்களை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு பழையவற்றை வாங்கி கொண்டு போனாள் சௌமியா புதிய புத்தகங்களை எடுத்து பார்த்தாள் இரண்டில் மெலிதா இருந்ததன் தலைப்பையும் ஆசிரியர் பெயரையும் கண்டதும் ஓ இந்த புஸ்தகமா நான் படிச்சிருக்கேன் சவி நீ இது அவசியம் படி உனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லிவிட்டு சிரித்தாள் சவிதா புத்தகத்தை படித்து முடித்த பின் வெகு நேரம் அசையாமல் உட்கார்ந்திருந்தாள் எவ்விதமான இலக்கிய மானிடரீதியான வெளிச்சமோ இல்லாத வெறும் மஞ்சள் குப்பை அந்த நூல் எதையா அவளுக்கு பிடிக்கும் என்றால் சௌமியா அவள் சொன்னதிருந்தெல்லாம் சௌமியா புரிந்து கொண்டது அவ்வளவுதானா ஈராஸ் தியேட்டரில் வர ஒவ்வொரு தமிழ் படத்துக்கும் அவளை அழைச்சிட்டு போடுறியே சௌமி மேலே உனக்கு என்ன கோபம் என்றால் அவள் கணவர் பம்பாயில் அவளுக்கு அடிக்கடி பார்க்க முடியாது தமிழ் சினிமாதானே அவள் இஷ்டப்பட்டு தான் நாங்கள் போகிறோம் இல்லையா சௌமி ஓரா என்றாள் சௌமியா மற்றவர்கள் அர்த்தம் புரியாமல் வெளித்த போது சவிதாவுக்கு மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தது சிறுமி பருவத்தில் அவ்விருவரும் பெரியவர்களுக்கு புரியாமல் தமக்குள் பேசிக்கொள்ள ஒரு ரகசிய மொழியை உருவாக்கியிருந்தார்கள் அவர்களாக ஏற்படுத்தும் பதங்களுக்கும் ஒளிச்சேர்க்கைகளுக்கும் தனித்தனியே அர்த்தம் கொடுத்த அந்த பிரத்யோக அகராதியில் ஓரா என்றால் ஆமாம் என்று பொருள் திடீரென அந்தரங்க மொழியை சௌமியா பயன்படுத்திய போது தம் ஒருமை மீண்டும் வலியுறுத்தப்படுவது போல் சவிதாவுக்கு தோன்றியது சகோதரிகள் புன் சிரிப்போடு ஒருவரை ஒருவர் பார்த்து கண்ணை சிமிட்டினார்கள் சாயங்காலம் லேடிஸ் கிளப்புக்கு போகணும் ஞாபகம் இருக்கா என்றாள் சவிதா அவள் அங்கம் வைத்த மாதர் சங்கத்துக்கு அதுவரை சில முறைகள் சகோதரி அழைத்து போயிருந்தாள் இன்று மற்ற உறுப்பினர்களிடம் தன் தங்கை கதை எழுதுவாள் என்று சொல்லி கொண்ட கண்களிலும் முகத்திலும் பெருமை ததும்பியது மன்ற தலைவி சவிதாவிடம் அருகாமையில் உறைந்த ஒரு ஏழை பையனை பற்றி அன்று கூறினாள் கால் விளங்காத அவனை குடும்பத்தார் கைவிட்டார்களாம் பையன் படிக்க வேண்டும் அதைவிட முக்கியமாய் சாப்பிட்டாக வேண்டும் அருகிலிருந்த ஒரு பள்ளிக்கூட காம்பவுண்டுக்குள் நாலாயிரந்து நாட்களாக படுத்துக்கொண்டு கொண்டு அங்கிருந்து நகரமாட்டேன் என்று அடம்பெருக்கிறான் அவனது உடனடி விமோசனத்துக்காக மன்ற தலைவி நிதி திரட்டி கொண்டிருந்தாள் உங்களால் ஆனதை கொடுங்க என்று அவள் கேட்டபோது சவிதா பத்து ரூபாய் எடுத்துக் கொடுத்தாள் நீங்க என்ற அப்பெண்மணி சௌமியாவை பார்த்து குரலை நீட்டினான் கனநேரம் தாமதித்த சௌமியா ஒரு தரம் சகோதரி ஏறிட்டுவிட்டு விட்டு தன் பங்காக ஐந்து ரூபாவை கொடுத்தாள் வீடு திரும்பும் வழியில் சவிதா பாவம் இல்லை அந்த பையன் என்றபோது சாமியா உடனே பதில் சொல்லவில்லை என்ன சௌமி பேசாமல் இருக்கே என்ன பேசுறது பாவம் எனக்கு மட்டும் வருத்தமாக இல்லைன்னு நினைக்கிறியா ஆனா ஆனா இதெல்லாம் பெரிய பெரிய நிறுவன அடிப்படையில் சமாளிக்க வேண்டிய பிரச்சனை தனி மனுஷா உதவியில் என்ன ஆகும் நம்ம நாட்டில் வரும ஒரு அடி இல்லாத பள்ளம் அதில் எத்தனை போட்டாலும் நிரம்பாது அதனால் போட்டு என்ன பிரயோசனம் அடி இல்லாத பள்ளம்தான் போட்டு நிரம்பாதுதான் அதனால போட்ட வரைக்கும் பிரயோசனம் சற்றென்று பேச்சு தோய்ந்தது இருவரும் மௌனமாகவே வீடு வந்து சேர்ந்தனர் இப்போதெல்லாம் மௌனம் பேச்சின் மகுடமாக இல்லை ஆளுக்கும் அவர்கள் நுழைந்த போது அங்கு ஒரே கூச்சலாக இருந்தது சவிதாவின் பதினான்கு வயதான மகளின் கையிலிருந்து அப்போது வந்திருந்த பத்திரிகை பிடுங்குவதற்காக அவளை விட இரண்டு வயது இளையவனான தம்பி ஓடி துரட்டி கொண்டிருந்தான் குட்ரி அதை என்கிட்ட போடா தடியா நான் பார்த்து பார்த்துட்டு தான் அமிதாப் பச்சனை உடனே பார்க்காட்டால் தலை வெடிச்சிடுமோ இருவரும் கத்தி கொண்டே விடாமல் ஓடினார்கள் சோபாவுக்கு பின்னிருந்து வேகமாய் மூளை திரும்பி பாய்ந்தபோது பையன் சுவர் அலமாரியில் மோதி கொண்டான் அதன் கண்ணாடி கதை உடைந்து உள்ளே வைக்கப்பட்டிருந்த ஓர் உயரமான கட் கிளாஸ் ஜாடி பக்கவாட்டில் சரிந்தது அது கீழே விழும் முன் சவிதா ஓடிப்போய் அதை பிடித்து அவள் முகம் சிவந்திருந்தது கடங்காரா அது என்ன கண்மூடித்தனமாம் ஓட்டம் இப்போ இது உடைஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும் என்று மகனை பார்த்து மூச்சிறைக்கு கோபமாய் கத்தினாள் பையன் தலை கவிழ்ந்தது சாரிம்மா அடங்கி அவனும் அவன் அக்காவும் அறையை விட்டு வெளியேறினார்கள் சவிதாவின் படபடுப்பு அடங்க சிறிது நேரம் ஆயிற்று சௌமியா அவளையே பார்த்து கொண்டிருந்தாள் பாரேன் சௌமி நம்ம அப்பா அம்மா கொடுத்ததுன்னு நான் இதை ஒரு பொக்கிஷம் மாதிரி காப்பாத்தி வச்சுட்டு அது தெரிஞ்சு இந்த குழந்தைகளுக்கு எத்தனை அஜாக்கிரதை சௌமியா எதுவும் சொல்லவில்லை இது உடைஞ்சிருந்தால் எனக்கு உயிரே போனாப்புல இருந்திருக்கும் இதன் ஜோடியை உனக்கு கொடுத்தாலே நீயும் பத்திரமாத்தான் வச்சிருப்பேன் இல்லையா பத்திரமா தான் இருக்குது இது மாதிரி ஹாலே தான் பார்வையாக வச்சிருக்கியா நீயோ வச்சிருந்தேன் அப்படின்னா ஃப்ளாட் பொண்ணு அதை பார்த்து ரொம்ப அழகாக இருக்குன்னு பாராட்டினாள் அதனால் அவளை கல்யாணத்துக்கு பரிசா கொடுத்துட்டேன் சவிதா அது நின்றாள் என்ன கொடுத்துட்டியா அதை விட்டு பிரிய உனக்கு எப்படி மனசு வந்தது ஏன் வரக்கூடாது அப்பா அம்மா நினைவாய் அப்பா அம்மாவை நினைவு வச்சுக்கு நினைவு சின்னங்கள் வேணுமா என்ன மீண்டும் கத்தி முனைகள் வீட் வினாடி இடறியது சகோதரிகள் ஒருவரை ஒருவர் தீவிரமாய் வெறித்தார்கள் பார்வையில் குழப்பம் நான் போய் நமக்கு காஃபி கலக்கிறேன் சவி ஜாடியை ஜாக்கிரதா வச்சிட்டு வா ஒரே அளவில் இனிப்பு சேர்ந்த காஃபியை அவள் எடுத்து வர இருவரும் பருகினார்கள் நலிவு போகும் ஒன்றை இழுத்து பிடித்து கொள்ளும் செயலாய் அது இருந்தது அதற்குள்ளாகவே இரு மாதங்கள் முடியப் போகின்றன அந்த ஏக்கம் இருவர் பார்வையிலும் தெரிந்தது அடிக்கடி ஒருத்தி தோழமை மற்றவள் நாடி வந்து உட்கார்ந்து கொள்வதிலும் இது அவளுக்கு பிடிக்கும் என்று பார்த்து பார்த்து செய்வதிலும் அடுத்த சந்திப்பு எப்போதோ என்ற தாபம் துணிந்தது எனினும் அத்தனை ஆந்தரிகத்திலும் இப்போதெல்லாம் பேச்சில் ஒரு கவன உணர்வு சிரித்து கொண்டே அரட்டையடிக்கும் போது பழைய நினைவுகளையோ இத்தனை வருஷ கதைகளையோ பகிர்ந்து மகிழும் போது சற்றென்று எழும்பிவிடக்கூடிய சுருதி பேதத்தை தவிர்க்க முனைந்து கொண்டே இருக்கும் ஒரு ஜாக்கிரதை விளிம்புக்கு இப்பாலேயே இருக்க வேண்டுகிற கவலையில் நிழலாடும் ஒரு தயக்கம் அண்மையில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தின் பிரதியை தபால் மூலம் பார்த்துவிட்டு சௌமியாவின் கணவர் அடையாளம் தெரியாமல் குண்டாகிவிட்டாயே நான் தான் சௌமியா என்று நெற்றியில் அச்சடித்து கொண்டு வா என்று எழுதியிருந்தார் அவரும் குழந்தைகளுக்கு எழுதும் கடிதங்கள் மேற்போக்கில் உல்லாசமாயும் இயல்பாகவும் தொனித்த போதிலும் அவளுடைய இல்லாமை மிகவும் உணர்கிறார்களா என்ற ஜாடை புரிந்தது விரைவில் கிளம்பிவிட வேண்டியதுதான் தாம் இனி இப்படி வருஷ கணக்காக பிரிந்திராமல் ஆண்டுக்கு ஒரு தடவை ஒருவரை ஒருவர் முறை வைத்து போய் பார்க்க வேண்டும் என்று சகோதரிகள் தீர்மானித்துக் கொண்டார்கள் நியூ இயர் ரெசோல்ஸ் யூஷன் மாதிரி ஆயிடக்கூடாது இது என்று சௌமியா கூறி சிரித்தபோது அவள் கண்கள் பணித்தன சவிதாவின் மோவாய் நடுங்கியது எதுவும் சொல்லாமல் ஒரு அட்டை எடுத்து வந்து நீட்டினாள் அதனுள் ஒரு அடையாறு கைத்தறி நூல் சேலை சிவப்பூடல் மஞ்சளில் அகலமான கூபுரக்கரை எதுக்கு இதெல்லாம் சவி பேசப்படாது வச்சுக்கோ உன் இஷ்டம் எனக்கு மட்டும்தானா இதோ எனக்கும் மயில் கழுத்து நிறம் ஆனால் அதே அகலக்கரை மீண்டும் புன்னகைகள் பேசின நாட்களின் தேய்வில் கடைசியாக இன்னொரு நாள் சௌமியா ஊருக்கு புறப்படும் நாள் ரயிலுக்கு கிளம்பும் நேரம் சாமான்கள் கட்டி வைக்கப்பட்டு தயாராக இருந்தன கிளம்பிட்டாயா சௌமி சவிதாவின் குரல் கம்மியது நீயும் ஸ்டேஷனுக்கு வரேயானோ சவி ஆவலுக்கு ஆவல் பதிலளித்தது கட்டாயம் எப்போ எந்த ஊருக்கு கிளம்புறதுக்கு முந்தியோ சுவாமிக்கு நமஸ்காரம் பண்றது என் வழக்கம் சவிதாய் மௌனமாய் இருந்தால் சௌமியாவின் கண்களில் கலக்கம் தெரிந்தது ஆனா இங்க பூஜை அறையே இல்லையே என்றால் தொடர்ந்து இல்லாட்டா என்ன மனசுலே வேண்டிக்கோயேன் நம்பிக்கை இருந்தால் அது போதாதா நம்பிக்கை இருந்தால்னா உன் நம்பிக்கை அந்த மாதிரின்னு சொல்றையா திடீரென்று சௌமியாவின் முகம் முகம் மாறியது உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தமா நான் நான் அதை பற்றி எதுவும் யோசிச்சு பார்த்தது கிடையாது சவிதாவுக்கு சங்கடம் மேலோங்கியது இப்போ எதுக்கு விவாதம் சௌமே ஊருக்கு கிளம்புற சமயத்தில் என்ன சவி இது இவ்வளோ பெரிய விஷயத்தை பற்றி உனக்கு ஏதும் தீர்மானமாக அபிப்பிராயம் இல்லையா இதை ஒரு பெரிய விஷயம்னு நான் நினைக்கல சௌமியாவின் கண்கள் அதிர்ச்சியில் பிதிங்கின அவர்களுடைய சிறுமி பருவத்தின் சூழ்நிலை எத்தனை பக்தி மயமானது அம்மா அன்றாடம் பூஜை செய்வாள் சாயங்காலம் ஆனால் போய் சுவாமி அறையிலும் துளசி மாடத்திலும் விளக்கு ஏற்றுங்கோடி என்று பணிப்பாள் அவர்களை வெள்ளிக்கிழமை தவறாமல் கோயிலுக்கு அழைத்து போவாள் தோத்திரங்கள் எல்லாம் சொல்லி கொடுப்பாள் வாழ்க்கையில் எந்த கஷ்டத்திலும் துணை இருக்கிறது ஆண்டவன் பெயர் ஒண்ணுதான் என்று போதிப்பாள் தான் அந்த வழியிலேயே நடந்து வந்திருக்க இவளுக்கு மட்டும் என்ன ஆயிற்று தெய்வ நம்பிக்கை இழக்கிற மாதிரி உனக்கு அப்படி என்ன அனுபவம் ஏற்பட்டது சவி அந்த நம்பிக்கை இழந்துட்டேன்னா இல்லையான்னு எனக்கு நிச்சயமா தெரியாது ஆனா அனுபவம் ஏற்பட்டால் தானே கண்ணும் காதும் மனசு திறந்து தானே இருக்கு போகட்டும் உலகத்தின் பிரச்சனையெல்லாம் பாக்குற போது இந்த விஷயம் ஒரு தளபரமா பிரச்சனையாக எனக்கு தோணலே வச்சுக்கோயே எத்தனை அலட்சியமாய் சொல்லிட்டேன் ஆனா நான் தெய்வத்தை நம்பளேன்னா என்னால உயிரோடவே இருக்க முடியாது பார்வைகள் எதிரெதிராய் நின்றன அவற்றில் பதை பதைப்பு மருள் சௌமியாவின் அதிர்ச்சி இன்னும் மாறவில்லை தமக்கியை பார்த்தவள் பார்வை இவள் யார் என்று வியந்தது பிறகு கண்கள் விலகின சவிதா தவிப்பும் வேதனையுமாக நின்றாள் என்ன சொல்வதென்று தெரியவில்லை எதை சொன்னாலும் அர்த்தம் இருக்கும் போலவும் தோன்றவில்லை ஒன்றாய் பிறந்து வளர்ந்தவர்கள்தான் ஒரே மரபினாலும் ஒரே வகையான பராமரிப்பாலும் உருவானவைதான் அவர்களுடைய எண்ணங்களும் கண்ணோட்டங்களும் மதிப்புகளும் ஆனால் வளர வளர அவற்றில் எவ்வளவு மாறுபாடு ஒவ்வொரு மனித பிறவியும் ஓர் அலாதியா அதன் தனிப்பட்ட தன்மையொட்டி தான் வாழ்க்கை எழுப்பும் எதிரொலிகள் அமைகின்றனவா ஒருவரை ஒருவர் தெரியும் புரியும் என்று சொல்வதெல்லாம் அத்தனை அறிவீனம் எவ்வளவு நெருங்கிய உறவாயிருந்தாலும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஒரு புதிய இருப்பாகத்தான் கண்டு அறிமுகம் செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது காலம் கொண்டு வரும் மாற்றம் வெறும் நரை மட்டுமல்ல அன்பு அது உள் உள்ளுயிர்ப்பு அது இருப்பதாலேயே வேறுபாடுகளினால் அழிவு நேர்ந்து விடாதிருக்கத்தான் அது இருக்கிறது மன்னிக்கவும் ஹெரால்ஸ்ட்ராவின்ஸ் வாழ்நாள் முழுவதும் அந்நியர்களைத்தான் அன்பு செய்து கொண்டிருக்கிறோம் நாளியாரதே பேசின்றே இருந்தால் ஸ்டேஷனுக்கு கிளம்ப வேணாமா வாசலில் டாக்ஸி ரெடி என்றவாறு அங்கு வந்த அவள் கணவர் அவர்களை பார்த்து உங்க பேச்சுக்கு ஒரு தொடரும் போட்டுட்டு வாங்கோ அடுத்த சந்திப்பில் மறுபடியும் எடுத்துக்கலாம் என்றார் சிரித்து கொண்டே இதோ வாரம் வாசவுமே சவிதா தங்கையின் கையை பற்றி கொண்டாள் சகோதரிகள் வாசலை நோக்கி நடங்க ஆரம்பித்தார்கள் கை பிணைப்பு விலகவில்லை ஆனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவில்லை நன்றி வணக்கம்